எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே அப்படின்ற அடிப்படையில் பதியப்பட்ட பதிவு. பாருங்கள், நலம் பெறுங்கள். சங்கம் சரணம் கச்சாமி. சங்கம்ன்றதை என்னுடைய அனுபவத்தில் அசோசியேஷன் அல்லது சேருதல் அல்லது சேர்க்கை அப்படின்ற பரிமாணத்தில் நான் இதை பகிர்றேன். நல்லா கேளுங்க. நம்ம இதை பற்றி சிந்திக்கும் போது ஒரு சாதாரண மழைதுளி செடியில் விழுந்தா செடிக்கு வளர்ச்சி, அதுவே ஒரு சிப்பிக்குள்ள விழுந்ததுன்னா முத்தா மாறுது, அதுவே ஒரு பிணத்து மேலே விழுந்தா நாற்றமான மனத்தோட அழிஞ்சு போகுது, ஒரு சாக்கடையில் விழுந்தா சாக்கடை தண்ணியாக மாறிடுங்க, தாகமுள்ள ஒரு குழந்தைக்கு உயிராக மாறுங்க. என்ன சொல்ல வரேன்னா, விழுகிற தண்ணி ஒன்று தான், எது கூட சேருதோ அதனுடைய பிரவாகம், அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அதனுடைய தாக்கம் அதுக்கு வருது. அப்போ என்ன சொல்ல வரேன், சேர்தல் அல்லது சேர்வை அல்லது சங்கம் என்பது ஒரு ஆழமான விஷயமா புரிஞ்சுக்கிட்டு இது 5 வகையான நம்முடைய உணர்வுகள்னால நல்லதாக மாற முடியும், ஒரு கெட்டதாக மாற முடியும். கண் மூலமாக, காது மூலமாக, மூக்கு மூலமாக, வாய் மூலமாக, தொடுதல் மூலமாக, 5 புலன்கள் மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் நம்மளை எங்கேயாவது கொஞ்சம் சேர்க்கும் அல்லது சங்கம் ஆகும் அல்லது சங்கமம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு நண்பரோட சேரணும்னு நினைக்கிறீங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு முன்னால் ஒரு கேள்வி கேட்டுக்கங்க. ஏன் பார்க்குறேன், எதுக்காக பார்க்குறேன், எப்போ பார்க்குறேன், எந்த காரணத்துக்காக பார்க்குறேன், எப்படி பார்க்குறேன், இந்த கேள்விகளை போட்டு அது சாப்பாடாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், சேரிட்டியாக இருக்கலாம், தானமாக இருக்கலாம், தர்மமாக இருக்கலாம், ஒரு சண்டையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இது அசோசியேஷன் சம்மந்தப்பட்டதுனால செய்யறதுக்கு முன்னால் ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. என்ன கேள்வி? நான் சொன்ன அந்த 5W, why, when, where, what, whom and how, இந்த 5 கேள்வியை நீங்கள் கேட்டு அதுக்கு விடை கிடைச்சதுன்னா உங்களுக்கு நிச்சயமாக வழி பிறக்கும். நம்ம சில சமயங்களில் நிறைய உணர்ச்சி வசப்பட்டு நம்முடைய அறிவை யூஸ் பண்ணாமல் உணர்ச்சிகளோட சங்கமமாகி தவறு பண்ணுற வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த சேர்வை, சங்கமம், சங்கம், நட்பு, கூடுதல், எதை வேணாலும் சொல்லிக்கோங்க, ஆங்கிலமோ தமிழோ, விஷயம் என்னது, யாரு கூட எப்படி, ஏன், எதற்காக, எவ்வாறு நான் சேர்கிறேன் அப்படின்றத நீங்க ஆலோசனை பண்ணி செய்யும் போது தவறு பண்ற வாய்ப்பு குறைவா இருக்கும். ஒருத்தன் ஸ்மோக் பண்றான், நீங்க ஸ்மோக் பண்ண மாட்டீங்க, அவங்க கூட சேர்றீங்க. தினம் சேரும் போது டேய் ஒரு நாளைக்கு குடிச்சு பாடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையோட இன்ஃப்ளூயன்ஸ், தாக்கம் நிச்சயம் உங்களை 2 நாள், 3 நாள், 2 வாரம், 3 வாரத்துக்குள்ள மாத்திருங்க. நிச்சயம் மாற்றும். 99.9% இது அசோசியேஷனோட இம்பாக்ட்னால சொல்றேன். நீங்க இன்னைக்கு இருந்து எந்த விஷயம் செய்ய போனாலும் அது எதுவா இருந்தாலும் இந்த 5 கேள்விகள் நீ கேட்டு பாருங்க. உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சது, சமாதானம் இருந்தது, நீங்க செய்யுங்க. ஆன்சர் கிடைக்கல, செய்யாதீங்க, விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இது சம்பந்தமான விளக்கங்கள் அதிகமாக தேவைன்னு சொன்னா என்னை கான்டாக்ட் பண்ணா நிச்சயம் உங்களுக்கு நான் உதவுவேன்னு சொல்லி நன்றி உணர்வோடு வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் நண்பர் சுபாஷ் சந்திரன். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே.
நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.